இப்போது சூஃபியாக்களை அடையிறதுக்கான வழிமுறைகளை ஆர்கிடைப்லேயே வந்து அந்த காலத்தில் வடிவமைச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, nagore darghaவுடைய கேட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா, அவங்கள அடையிறதுக்கான கேட்டு ஏழு கேட் இருக்கும். இது ஹியூமனோட பாடியை ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணி அப்பயே உருவாக்கியிருக்காங்க. ஹிந்துசத்தில் வந்து சக்ராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏழு சக்ராஸ் அதை ஆக்டிவேட் பண்ணாதான் அதுக்கப்புறம் ஞானம் அடையும். அதேமாதிரி இஸ்லாமிய சூஃபிசம் மார்க்கில் லத்தாயிஃப்னு சொல்லுவாங்க. முக்கியமான அந்த ஏழு புள்ளிகளை கனெக்ட் பண்ணாதான் அந்த தொடர்பு ஏற்படும். அதேமாரி ஏழு நப்சுகள், ஏழு நப்சுகளை நம்ம கடக்கும் போது தான் அந்த நிலைக்கு அடைய முடியும். இதை மீன் பண்ணி தான் ஆர்கிடெக்டாகவே வந்து தர்காக்கள்ல வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு லேயர்லேருந்து எந்த அளவுக்கு கனெக்ட் பண்ண முடியுங்கிறத நம்ம இமேஜினேஷன் பண்ணிக்கணும். அப்போ அவங்களோட நம்ம இணையணும் அப்படின்னா, நம்ம எந்த நிலைக்கு அந்த ஏழு நப்சுகளை கடந்து போகும்போது தான் அவங்க இறைத்தன்மை அடைய முடியும். நான் அடைஞ்ச இறைத்தன்மை நீ அடைய முடியும். நீ என்னோட தொடர்பு ஏற்படுத்த முடியும். என்னோட ஃப்ரெண்ட் ஆக முடியும். என்ன மாதிரி நீ ஆக முடியுங்கிறத அதோட ரெப்ரசன்ட் பண்ணுது. தர்கால.